ஆசிரியர் பணி என்பது அறப்பணி, அதை பிறர்க்கு அர்ப்பணி. மாதா பிதா குரு தெய்வம் இவ்வகையில் இறைவனுக்கு முன்னால் இடம் பிடித்துள்ளவர்கள் தான் நம் ஆசிரியர்கள். அன்பை ஊட்டுவதில் அன்னையாய், அறிவை வளர்ப்பதில் ஆசானாய், தவறுகளை தட்டி கேட்பதில் தகப்பனாய், கண்டிப்பை காட்டுவதில் காவலராய், அள்ள அள்ள அறிவை கொடுக்கும் அட்சய பாத்திரமாய், பண்புகளை வளர்ப்பதில் பண்பாளராய் நீங்கள் எடுக்கும் பரிமாணங்கள் எத்தனை எத்தனை, எடுக்கும் பரிமாணங்கள் எண்ணில் அடங்காததுதான். களிமண்ணாய் கையில் கிடைக்கும் நம்மை உருட்டி உடையாமல் உருப்பிடியாய் உருவாக்கி உருவமாக்கி உவகை கொள்பவர்கள் தான் நம் ஆசிரியர்கள். எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி என்றும் எப்போதும் எக்காலமும் எங்களின் ஏணிப்படியாய் நின்று ஏற்றிவிட்டு ஏறிட்டு பார்த்து இன்பத்தை காண்பவர்கள் தான் நம் ஆசிரியர்கள். மெழுகுவர்த்தி எப்போதும் தான் எரிந்து ஒளியை தரும் மற்றவர்களுக்கு தான். தன் பிள்ளை தன் குடும்பம் என்பதை மறந்து தம்மை மட்டுமே கண்ணிலும் கருத்திலும் கொண்டு தர்மமே கண்ணாய் விளங்குபவர்கள் தான் நம் ஆசிரியர்கள். விதைகள் விதைக்கப்படலாம், விதைத்த விதைகள் எல்லாம் முளைப்பதில்லை, முளைத்த செடிகள் எல்லாம் மரமாவதும் இல்லை. என்னால் விதைக்கப்பட்ட விதை என்றாவது ஒரு நாள் ஆலமரமாய் வேரூன்றி நிழல் பரப்பும் என்ற நம்பிக்கையுடனும் எதிர்பார்ப்புடனும் நடப்பது நடக்கட்டும், போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், என் கடன் பணி செய்து கிடப்பதே என இன்றளவும் ஏங்கிக் கொண்டு இருப்பார்கள் நம் ஆசிரியர்கள் தான். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றோரில் மற்றோர் கற்ற கல்வியானது குடத்திலிட்ட விளக்கு போன்றது. குன்றிலிட்ட விளக்காய் பிரகாசித்து குன்றா புகழோடு இருப்பவர்கள் கல்வி கற்றுக் கொடுக்கும் நம் ஆசிரியர்கள் மட்டுமே. ஆசிரியர் பணி தொடரட்டும், ஆசிரியர்கள் நீடோடி வாழட்டும். வாழ்த்த வயதில்லை எனினும் வாழ்த்தி வணங்குகின்றோம்.